பல்லடம் அருகே அவிநாசிபாளையத்தில் நகை வியாபாரியின் காரை வழிமறித்து போலீஸ் எனக்கூறி ஒரு ரூபாய் கோடியே பத்து லட்சம் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட ஐந்து பேர் கைது. முக்கிய குற்றவாளிகள் மேலும் மூன்று பேருக்கு போலீசார் வலை. கரூரை சேர்ந்த வெங்கடேஷ் என்பவர் நகை வியாபாரம் செய்து வருகிறார். நேற்று முன்தினம் மாலை இவரது ஓட்டுநர் ஜோதி என்பவரை அழைத்துக் கொண்டு ரூபாய் ஒரு கோடியே பத்து லட்சம் பணத்தை எடுத்துக் கொண்டு தங்க நகைகள் வாங்குவதற்காக கோவையை நோக்கி வந்து கொண்டிருந்தார். அவிநாசிபாளையம் காவல் நிலைய பகுதி சம்பந்தம்பாளையம் பிரிவு அருகே வரும்போது காரில் வந்த நான்கு நபர்கள் வாகனத்தை மறித்து தாங்கள் போலீஸ் எனக் கூறி வெங்கடேஷ் வந்த காரில் மூன்று நபர்கள் ஏறி உள்ளனர். பிறகு வாகனத்தை எங்கும் நிறுத்தாமல் அவிநாசிபாளையம் தாராபுரம் ரோட்டில் செல்லுமாறு மிரட்டியதாகவும் வேங்கிபாளையம் வாய்க்கால் அருகே வரும்போது வாகனத்தை நிறுத்தக் கூறி வெங்கடேஷிடம் இரண்டு பேக்கில் இருந்த ஒரு ரூபாய் கோடியே பத்து லட்சம் பணத்தையும் அவர்கள் வைத்திருந்த மூன்று செல்போன்களையும் பறித்துக் கொண்டு மற்றொரு காரில் ஏறி மூன்று நபர்களும் சென்று விட்டதாகவும் பின்பு வெங்கடேஷ் மற்றும் அவருடைய டிரைவர் ஜோதி என்பவரும் மேற்கண்ட சம்பவத்தை நேற்று காலை காங்கேயம் காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து முதலில் காங்கேயம் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை செய்தபோது சம்பவம் நடந்த இடம் அவிநாசிபாளையம் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்டது என தெரிவித்ததால் அவிநாசிபாளையம் போலீசார் விசாரணையை துரிதப்படுத்தினர். இந்நிலையில் ஓட்டுநர் ஜோதிவேல் என்பவருக்கு கொள்ளை சம்பவத்தில் தொடர்பு இருப்பது விசாரணையில் தெரியவந்தது. அவர் கொடுத்த தகவலின் அடிப்படையில் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட கரூர் பகுதியை சேர்ந்த தியாகராஜன், குளித்தலை பகுதியை சேர்ந்த விக்னேஷ், ஸ்ரீகாந்த் மற்றும் பன்னிரண்டாம் வகுப்பு படிக்கும் சிறுவன் உட்பட மேலும் நான்கு பேரை போலீசார் கைது செய்தனர். மேலும் இச்சம்பவத்தில் ஈடுபட்ட முக்கிய குற்றவாளிகள் மூன்று பேரை தீவிரமாக தேடி வருகின்றனர்.